எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி தெனை அரிசியும் கம்பு மாவும் சேர்த்து தாங்க கூழ் வைக்க போகிறேன். ஒரு பங்குக்கு அரை பங்கு எடுத்துக்கணுங்க. இது நூறு கிராம் மாவு, ஐம்பது கிராம் தெனை அரிசி. காலையில் அஞ்சரைக்கே எழுந்து மாவை ஊற வச்சிட்டேங்க. தெனை அரிசியும் ஊற வச்சிட்டேன். இது ஃப்ரெஷ் கூழ் தாங்க. காலையிலே செய்யலான்ட்டு சீக்கிரமே ஏஞ்சி ஊற வச்சாச்சு. மாவு ஒரு மணி நேரம் ஊறினாங்க. தெனை அரிசியும் ஊறணும். தெனை அரிசி கொஞ்சம் வேகும், கம்பு மாவும் வேகுங்க. இப்போ வந்து தண்ணி தேவையான அளவு ஒரு நாலு கிளாஸ் வச்சுட்டேங்க. தெனை அரிசி நாலு தடவை கழுவி ஒரு மணி நேரம் ஊற வச்சு அதையும் அதில் சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ வந்து மூடி வச்சுருங்க சிம்மில். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இருபது நிமிஷம் வேகுங்க. நல்லா வெந்துட்ட அப்புறம் இந்த கரைச்சி வச்ச மாவை இதோடு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மேலே வெயிட்டு வச்சுருங்க. ஒரு கால் மணி நேரம் இருபது நிமிஷம் வேகுங்க. அது வரைக்கும் நடுவில் வந்து கிளறி விடுங்க. கண்டிப்பாக அடி பிடிக்க சான்ஸ் இருக்குது. அடி கனமான பாத்திரம் வச்சுக்கோங்க. அப்போ தான் கூழ் நல்லா வரும். இப்போ பாருங்கள், தொட்டு பாருங்கள். தண்ணி தொட்டு தொட்டிங்கன்னா நல்லா வெந்தது தெரியும். இல்லைன்னா மாவு ஒட்டும். இப்போ கல் உப்பு சேர்த்துட்டேங்க தேவையான அளவு. இப்போ அடுத்தது வந்து நான் வேகமாக சமைக்கிறதால இப்போ வந்து கரைச்சது காமிக்க முடியல. இப்போ வந்து மாங்காய், வெங்காயம், ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணி சால்ட்டு நல்லா சேர்த்து பெசரி கூழோடு சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. சூப்பராக இருக்கும்.